Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 20ஆம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். கொல்கத்தாவில் 40 நாட்களாக நீடித்த இளநிலை மருத்துவர்கள் போராட்டம் வாபஸ். நாளை முதல் பணிக்கு திரும்புவதாக இளநிலை மருத்துவர் சங்கம் அறிவிப்பு. நாளை முதல் பணிக்கு திரும்பினாலும் புறநோயாளிகள் பிரிவில் சிகிச்சை அளிக்க முடியாது. நிலுவையில் உள்ள கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற கோரி இளநிலை மருத்துவர்கள் நிபந்தனை. உத்தரகாண்டில் ரயில் தண்டவாளத்தில் இரும்பு கம்பியை வைத்து ரயிலை கவிழ்க்க சதி. உரிய நேரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு ரயில் நிறுத்தப்பட்டதால் பெரும் அசம்பாவிதங்கள் தவிர்ப்பு. வட மாநிலங்களில் ரயில்களை கவிழ்க்க சதித்திட்டம் எதிரொலி. பாதுகாப்பை அதிகரிக்க ஆய்வு செய்து வருவதாக மத்திய அமைச்சர் தகவல். காலிஸ்தான் ஆதரவாளரை கொலை செய்ய இந்தியா சதித்திட்டம் தீட்டியதாக வழக்கு. வன்னூன் தொடர்ந்த வழக்கில் மத்திய அரசு 3 வாரங்கள் பதிலளிக்க அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவு. இந்திய அரசுக்கு அமெரிக்க நீதிமன்றம் சம்மன் அனுப்பியதற்கு மத்திய அரசு கண்டனம். வழக்கு தொடர்ந்த நபரின் அமைப்பு இந்தியாவில் பல நாச வேலையில் ஈடுபட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்ட பகுதியில் வெளுத்து வாங்கிய கனமழை. தமிழகத்தில் வெப்பநிலை இயல்பை விட 4 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என எச்சரிக்கை. கல்விக்கடன் ரத்து, மாதம் ஒருமுறை மின் கணக்கீடு உள்ளிட்ட வாக்குறுதிகள் என்ன ஆனது? திமுகவின் தேர்தல் வாக்குறுதி குறித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி. மதுரையில் அதிமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட மூதாட்டிகள் புலம்பல். 200 ரூபாய் கொடுப்பதாக கூறிவிட்டு 100 ரூபாய் மட்டுமே வழங்கியதாக அவர்கள் குமுறல். புதுச்சேரியில் பாஜகவில் இணைந்ததாக பொதுமக்களுக்கு SMS வந்ததா அதிர்ச்சி. புதுச்சேரி மாநில பாஜகவினர் பொதுமக்களை ஏமாற்றி பாஜகவில் சேர்த்தது அம்பலம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என அண்ணா ஆரம்பித்த திமுக தற்போது கலெக்ஷன், கமிஷன், கரெக்ஷனாக மாறியுள்ளதாக அவர் விமர்சனம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு உள்ளதாக பகுஜன் சமாஜ் குற்றச்சாட்டு. ராகுல் காந்திக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் கடிதம். மக்கள் பிரச்சனைகளை பேசினால் கூட்டணியில் பிளவு ஏற்பட்டுள்ளதாக பேசுகின்றனர். பலமுறை விளக்கம் அளித்தும் சிலர் மது ஒழிப்பு மாநாட்டை அரசியலாக பார்ப்பதாக திருமாவளவன் கருத்து. தமிழ்நாட்டில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைக்கு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் கொலை வழக்கில் விசாரணை வளையத்தில் Trinamool Congress MP MLA. Trinamool Congress MLA Sudipto ராயிடம் CBI அதிகாரிகள் தொடர்ந்து 7 மணி நேரம் விசாரணை. சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவிற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்துகிறார். ஆளுநர் ஒப்புதல் கிடைத்தவுடன் அடுத்த கட்ட பணிகள் தொடங்கும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெளிநாட்டு தலையீடுகள் அதிகமாக இருக்கும். தேர்தலுக்கு முந்தைய கடைசி 48 மணி நேரம் குறித்து மைக்ரோசாஃப்ட் தலைவர் எச்சரிக்கை. செஸ் ஒலிம்பியாட் 8வது சுற்றில் ஈரானை வீழ்த்தி இந்தியா வெற்றி. தங்கப்பதக்கத்தை நெருங்கும் இந்தியா. வங்கதேசக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியாவை சரிவிலிருந்து மீட்ட அஸ்வின் மற்றும் ஜடேஜா ஜோடி. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 339 ரன்கள் குவித்தது. அஸ்வின் 100 ரன்கள் அடித்தது குறிப்பிடத்தக்கது.
சிவகங்கை மாவட்டத்தில் வட்டார கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்ட ஆசிரியர்கள் 20 மாதங்களாக ஊதியம் வழங்காததை கண்டித்து TamilNadu ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி போராட்டம். தஞ்சையில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. மகனை காப்பாற்ற கல்லணை கால்வாயில் இறங்கியவர் உயிரிழந்த சோகம். டெல்லியில் திலோடுபூர் பகுதியில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தால் பரபரப்பு. 15 அடி ஆழத்திற்கு பள்ளம் விழுந்ததால் அப்பகுதியில் போக்குவரத்து தடை. பீகாரில் வெள்ளத்தால் வழிபாட்டு தலத்தில் சுவர் இடிந்து விழுந்து விபத்து. சுவர் இடிபாடுகளில் சிக்கி 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன கொடியை ஏந்திச் செல்வதில் எந்த தவறும் இல்லை, கர்நாடக அமைச்சர் ஜமீர் அகமது கான் விளக்கம். விமானங்களில் பேஜர் வாக்கி டாக்கிகளை கொண்டு செல்ல தடை. கத்தார் ஏர்வேஸ் தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மறு உத்தரவு வரும் வரை இந்த தடை தொடரும் என கத்தார் ஏர்வே அறிவித்துள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபா 43 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 குறைந்து 54,600க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை 1 கிராம் 96க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.